வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் ரிலீஸ் ஆன படங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதாம் வருஷம் வந்து ஒரு முக்கிய தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான வருஷம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா rajinikanth வந்து அது எழுபத்தஞ்சில் ரிலீஸ் ஆகி எழுபத்தெட்டு எழுபத்தொம்போதில் ரொம்ப நிறைய படங்கள் நடிச்சிருப்பார். ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக வளர்ந்து நின்னார். எழுபத்தெட்டுலேயும் வளர்ந்து நின்னார், எழுபத்தொம்போதுலேயும் இன்னொரு உச்சத்தை தொட்டு நின்னார். அப்புறம் வந்து vijayakanth அறிமுகமாகி நின்னார். இனிக்கும் இளமை, அப்படியே ரெண்டு மூணு படங்கள் நடித்து அவர் வந்து வளர்ந்து நின்னார். அப்புறம் வந்து kamalhaasanும் மிகப்பெரிய ஒரு மல்டி டேலண்டட் ஸ்டாராக பல மொழிகளில் நடிச்சிருந்தாலும் தமிழ்லேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு கோலை வச்சு நின்னார். அதுபோக sivakumar, muthuraman, jaishankar இவங்கெல்லாம் வந்து அதாவது sivajiganesan எல்லோரும் ஒரு அவங்களோட பங்கு வந்து மிகப்பெரிய பங்காக இருந்துச்சு. எழுபத்தெட்டுலேயே வந்து எம்ஜிஆர் வந்து திரையுலகை விட்டு விலகிட்டார். அதனால் எழுபத்தொம்போதில் எம்ஜிஆர் நடிக்கலை. மற்ற யார் யார் என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். முதலாவதாக rajinikanth Sripriya நடித்த அன்னை ஓர் ஆலயம், தியாகராஜன் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். இளையராஜா மியூசிக் பண்ணியிருந்தார். அப்புறம் வந்து அலாவுதீனும் அற்புத விளக்கும், kamalhaasanும் rajinikanthும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஐவி சசி இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். அப்புறம் ஆறிலிருந்து அறுபது வரை இந்த படத்தை எஸ்பி முத்துராமன் டைரக்ட் பண்ணியிருப்பார். rajinikanth நடிச்சிருப்பாங்க. படாபட் ஜெயலட்சுமி ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் rajinikanth Sridevi நடித்த தர்ம யுத்தம், இந்த படத்தை வந்து ஆர்சி சக்தி டைரக்ட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் குப்பத்து ராஜா, குப்பத்து ராஜா rajinikanth நடித்த குப்பத்து ராஜா. அதுக்கப்புறம் தாய் இல்லாமல் நான் இல்லை, rajinikanth kamalhaasan சேர்ந்து நடித்தது. அப்புறம் வந்து நான் வாழ வைப்பேன், சிவாஜி ரஜினி கே விஜயா நடித்த படம். அப்புறம் வந்து நினைத்தால் இனிக்கும், கமல் ரஜினி ஜெயபிரதா நடித்த படம். அப்புறம் வந்து அப்போதே சொன்னேன் கேட்டியா, ஜெய் கணேஷ் நடித்த படம். அப்புறம் வந்து அன்பின் அலைகள், அதுக்கப்புறம் அன்பே சங்கீதா, இது ஜெய் கணேஷ் தேங்காய் சீனிவாசன் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து அகல் விளக்கு, விஜயகாந்தோட படம். vijayakanth அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் அறிமுகமாயிருந்து இனிக்கும் இளமையில் அறிமுகமாகி அடுத்தடுத்த படங்கள் நடிச்சிருந்தார். இவர் இந்த படம் அகல் விளக்கும் ரிலீஸ் ஆகிருந்தது. அப்புறம் வந்து அடுக்கு மல்லி, அதுக்கப்புறம் ஆசைக்கு வயசில்லை, அது முத்துராமன் கே விஜயா நடித்த படம். அப்புறம் வந்து jaishankar நடித்த ஆடு பாம்பே, அதுக்கப்புறம் அதிசய ராகம், அதுக்கப்புறம் அலங்காரி, அதுக்கப்புறம் அழகே உன்னை ஆராதிக்கிறேன், இது வந்து விஜயகுமார் ஸ்ரீதேவி நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து அழியாத கோலங்கள், பாலு மகேந்திரா டைரக்ஷனில் அழியாத கோலங்கள், சோபா நடித்த படம். அப்புறம் வந்து இமயம், சிவாஜி கணேசன் நடித்த இமயம். இனிக்கும் இளமை, விஜயகாந்த் சுதாகர் ராதிகா நடித்தது. இதுதான் விஜயகாந்துக்கு முதல் படம். அப்புறம் செல்லக்கிளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் ரிலீஸ் ஆன செல்லக்கிளி. அப்புறம் சித்திரை செவ்வானம். அப்புறம் வந்து தைரிய லட்சுமி, ஜெய்சங்கர் நடித்த தைரிய லட்சுமி. தேவதை, சிவகுமார் நடித்த தேவதை. ஏணிப்படிகள், சிவகுமார் நடித்த ஏணிப்படிகள். ஞானக்குழந்தை, கே ஆர் விஜயா நடித்த ஞானக்குழந்தை. அப்புறம் சிவகுமார் நடித்த என்னடி மீனாட்சி, சிவகுமார் ஸ்ரீபிரியா நடித்த என்னடி மீனாட்சி. ஜெயா நீ ஜெயிச்சிட்ட. கடமை நெஞ்சம், ஜெய்சங்கர் ஸ்ரீவித்யா நடித்த படம் கடமை நெஞ்சம். அப்புறம் சிவகுமார் நடித்த கடவுள் அமைத்த மேடை, சிவகுமார் சுமித்ரா நடித்த படம். அப்புறம் கல்யாணராமன், கமலஹாசன் இரட்டை வேடத்தில் நடித்த படம். அப்புறம் கந்தர் அலங்காரம். அப்புறம் கண்ணே கனிமொழியே. அப்புறம் வந்து கன்னி பருவத்திலே, பாக்கியராஜ் நடித்த கன்னி பருவத்திலே. யாருக்கு யார் காவல், ஜெய் கணேசன் நடித்த யாருக்கு யார் காவல். சிவாஜி கணேசன் நடித்த வெற்றிக்கு ஒருவன். கரை கடந்த குரத்தி, சிவாஜி கணேசன் பிரமீளா ஸ்ரீதேவி நடித்த கவரிமான். காளிகோயில் கபாலி. காமசாஸ்திரம். கிழக்கும் மேற்கும் சந்திக்கின்றன, ஜெய்சங்கர் நடித்த படம். அப்புறம் வேலும் மயிலும் துணை, விஜயகுமார் நடித்த வெள்ளி ரதம். சுமன் சுருளிராஜன் நடித்த வீட்டுக்கு வீடு வாசப்படி. டெல்லி கணேஷ் கதாநாயகனாக நடித்த குடிசை. ஜெய்சங்கர் நடித்த குழந்தையை தேடி. ஸ்ரீதேவி நடித்த லட்சுமி மகாலட்சுமி. மல்லிகை மோகினி. ஜெய் கணேஷ் நடித்த மாம்பழத்து வண்டு. வல்லவன் வருகிறான். விஜயன் நடித்த உதிரி பூக்கள். உறங்காத கண்கள். சிவாஜி நடித்த திரிசூலம். தேவைகள்.
பாக்யராஜ் சுதாகர் நடித்த சுவர் இல்லாத சித்திரங்கள், திசை மாறிய பறவைகள், சுப்ரபாதம், ஸ்ரீராம ஜெயம், தேங்காய் சீனிவாசன் சுஜாதா நடித்தது ஸ்ரீராம ஜெயம். அப்புறம் வந்து கமலஹாசன் நடித்த சிவப்புக்கல் மூக்குத்தி. அடுத்து vijayakumar நடித்த சிரி சிரி மாமா. அப்புறம் மாந்தோப்பு கிளியே, சுதாகர் சுருளிராஜன் நடித்த மாந்தோப்பு கிளியே. அப்புறம் kamalhaasan நடித்த மங்கள வாத்தியம், jaishankar நடித்த மாயாண்டி, சுதாகர் நடித்த சக்களத்தி, சுதாகர் சோபா அம்பிகா நடித்தது. அப்புறம் சிவகுமார் தீபா நடித்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரி. அப்புறம் ராஜராஜேஸ்வரி, ஜெய் ஜெய்கணேஷ் நடித்த ராஜராஜேஸ்வரி, பாக்யராஜ் நடித்த புதிய வார்ப்புகள், தேங்காய் சீனிவாசன் நடித்த போர்ட்டர் பொன்னுச்சாமி, சிவகுமார் நடித்த பூந்தளிர், சரிதா சுதாகர் நடித்த பொண்ணு ஊருக்கு புதுசு, சிவாஜி கணேசன் ஸ்ரீதேவி நடித்த பட்டாக்கத்தி பைரவன், பசி, டெல்லி கணேஷ் சோபா நடித்த பசி, பாப்பாத்தி, பஞ்சகல்யாணி, முகத்தில் முகம் பார்க்கலாம், சிவகுமார் நடித்த முதல் இரவு, சிவாஜி கணேசன் நடித்த நல்லதொரு குடும்பம், muthuraman நடித்த நங்கூரம், நான் நன்றி சொல்வேன், நான் ஒரு கை பார்க்கிறேன், சிவாஜி கணேசன் rajinikanth நடித்த நான் வாழ வைப்பேன், நாடகமே உலகம், kamalhaasan rajinikanth நடித்த நினைத்தாலே இனிக்கும், பஞ்சபூதம், சுதாகர் விஜயன் நடித்த நிறம் மாறாத பூக்கள், நீச்சல் குளம், நீலக்கடலின் ஓரத்திலே, kamalhaasan நடித்த நீல மலர்கள், நீ சிரித்தால் நான் சிரிப்பேன், பகலில் ஒரு இரவு, vijayakumar Sridevi நடித்த பகலில் ஒரு இரவு, பாதை மாறினால், நீதிக்கு முன் நீயா நானா, நீயா, kamalhaasan நடித்த நீயா, சரத்பாபு நடித்த நூல்வேலி, ஒரே வானம் ஒரே பூமி, ஊருக்கு ஒரு ராஜா, ஒரு கோயில் இரு தீபங்கள், ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை, இது போல் நிறைய படம் ரிலீஸ் ஆகிருக்கு. எழுபத்தொம்போதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது ரிலீஸ் ஆகி ஏதாவது படம் விடுபட்டு இருந்ததுன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.